எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இன்று திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடூழி வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடூழி வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவில் மனித வளத்தை நம்ம எப்படி மேம்படுத்தலாம், எப்படி பாதுகாக்கலாம் அப்படிங்கிறதுக்கான பதிவு இது. நான் ஒரு இடத்துல படித்த பதிவு. எனக்கு அந்த பதிவு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு இந்த பதிவை போடுறேன். அதுக்கு முன்னாடி உங்களுடைய மேலான ஆதரவிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்குது. நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. நான் பார்த்தது, படித்தது, கேட்டது, இப்படி பல விஷயங்களை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்பையும் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறது ஒன்றே ஒன்று தான். உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை. எனக்கு தெரிந்ததை எனக்கு தெரிந்த விதத்தில் உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். சில டிப்ஸுங்கெல்லாம் பிகினர்ஸ்க்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இன்றைக்கு வீட்டில் வயதானவர்கள் இருப்பதே ரொம்ப கம்மியாயிடுச்சு. வயதானவர்கள் மீன்ஸ் ஏர்லி 60s, early 50s அப்படின்னு நான் சொல்லலை, 70s, 75, 80 அந்த இதில் வயதானவர்கள் இல்லை. அவங்களோட அனுபவங்கள் மிக, அதை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அவர்களுடைய அனுபவம் தான் நம்மளுடைய வயதாக இருக்கும். எப்பயுமே வீட்டில் ஒரு பெரியவங்க இருந்தால் அதோட சிறப்பே தனி. இன்றைக்கு நிறைய யங்ஸ்டர்ஸ் திருமணமாகி தனியாக இருக்கிறாங்க. அவங்களுடைய பணி நிமித்தம் தான் அது காரணம். அவர்கள் வேண்டான்னு யாரையுமே ஒதுக்கிறதில்லை. எப்பையும் யாரும் இருக்கிற மாதிரி இருந்தால் கிடைக்கிற மரியாதை தன்னால் கிடைக்கும். சில பதிவுகள்லாம் நான் யங்ஸ்டர்ஸ்க்காக போட்டிருக்கேன். இது மேபி உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம். இருந்தாலும் உங்களுடைய ஆதரவிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
இந்த பதிவில் ஒருத்தர் எழுதியிருந்தார். அவர் ஒரு நாள் ஹோட்டலுக்கு போய் அவங்க ஃபேமிலியோட ஐஸ்கிரீம் சாப்பிட போயிருந்தாராம். ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பில் கொடுக்குற நேரம் அந்த ஹோட்டலுக்கு ஒரு தந்தையும் மகளும் வராங்க. அந்த தந்தையோட ட்ரெஸ்ஸு ரொம்ப அழுக்காக, அப்படியே சட்டையில் ரெண்டு பட்டன் கூட இல்லாமல் அப்படி ஒரு இதாக இருக்குது. ஆனால் அந்த குழந்தை, பெண் குழந்தையோட ட்ரெஸ்ஸு நேர்த்தியாக இருக்குது. தலையெல்லாம் நல்லா எண்ணெய் தடவி சீவி பார்க்கவே அழகாக இருந்தது. இந்த தந்தையோட மகளா இது அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட உட்கார்றாங்க. வெயிட்டர் வந்து என்ன ஆர்டர்னு கேட்குறாங்க. அந்த தந்தை ஒரே ஒரு மசால் ரோஸ்ட் மட்டும் சொல்கிறாரு. உங்களுக்குன்னு கேட்கும்போது இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த தந்தையோட கைபேசி ஒலிக்குது. அது பழைய மாடல் கைபேசி. அதில் அவரோட எதிர்முனையில் அவரோட நண்பர் போல் இருக்குது. ஆமாம், இன்றைக்கி நாங்கள் ஹோட்டலுக்கு வந்திருக்கோம், என்னுடைய மகளுக்கு இன்றைக்கு பிறந்த நாள், அது இல்லாமல் ஸ்கூலில் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கியிருக்காப்புல, அப்போ ஃபஸ்ட்டு மார்க் வாங்கினதுக்கு நான் வந்து பிறந்த நாளுக்கு உன்னை ஹோட்டல் கூட்டிகிட்டு போய் மசால் ரோஸ்ட் வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னேன் அப்படின்னு, நீ சாப்பிடலையான்னு அந்த எதிர்முனையில் கேட்டிருப்பாங்க போல இருக்குது. அதுக்கு அவர் சொல்கிறாராம், இல்லை என் மகளுக்கு மட்டும்தான் வாங்கி கொடுத்துருக்கேன், அந்த அளவுக்கு கையில் பணம் இல்லை, என்னுடைய மனைவி சமைச்சு வச்சுருக்கிறதே எனக்கு போதும், என்னுடைய மகளோட சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு. அதை கேட்டுட்டு இருந்த அந்த பதிவில் எழுதியிருந்த நண்பர் கவுண்டர்கிட்ட போய் அவரோட பில்லுக்கு பே பண்ணிவிட்டு இன்னும் 2 எக்ஸ்ட்ரா மசால் ரோஸ்ட்டுக்கு பே பண்ணிவிட்டு அந்த டேபிளில் இருந்த அந்த அப்பா பொண்ணுக்கிட்ட பணம் வாங்காதீங்க, அவர் ஒரு ரோஸ்ட்டு தான் ஆர்டர் பண்ணியிருந்தார், அவருக்கு ஒரு மசால் ரோஸ்ட்டு கொடுங்க, இதை வந்து அவர் வந்து மறுத்தார்னா இன்று வந்து உங்கள் மகளோட பிறந்த நாளுக்கு இந்த ஹோட்டல் சார்பாக ஒரு பரிசு அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு. அது போலவே அந்த கவுண்டரில் இருந்த ஒரு போய் இன்னொரு மசால் ரோஸ்ட்டு அவருக்கு வைக்கும்போது, ஐயோ நான் ஒன்று தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன் அப்படி சொல்கிறாரு. இல்லை, இன்று வந்து உங்கள் மகள் வந்து மகளோட பிறந்த நாளுக்காக இந்த ஹோட்டல் சார்பாக உங்களுக்கு ஒரு பரிசு அது அப்படின்னு சொன்னோன்னே அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகி, இதை பார்சல் பண்ணி தர முடியுமா, என்னோடய மனைவி கூட வீட்டில் போய் நான் அவங்க கூட சேர்ந்து சாப்பிட்டுக்கிறேன்னு. இல்லை இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க, நான் வந்து மேலும் 3 மசால் ரோஸ்ட்டும் ஸ்வீட்டு எல்லாம் நான் தரேன் அப்படின்னு. அந்த தந்தை பயந்துட்டார், என்னடா இதுக்கெல்லாம் நம்ம காசுக்கு எங்கே போகணும். அப்போ அந்த ஹோட்டல் முதலாளி சொல்கிறாரு, இந்த பரிசு வந்து உங்கள் மகள் முதல் மதிப்பெண் பெற்றதுக்கான பரிசு, இது வந்து மேலும் மேலும் இன்னும் முதல் மதிப்பெண் பெற்று தேர்ச்சி அடையிறதுக்காக இது வந்து ஊக்கப்படுத்துறதுக்காக எங்களுடைய ஹோட்டல் சார்பாக நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி ஒரு சின்ன ஒருத்தரோட ஒரு செயல் மேலே மேலே இன்னும் ஊக்கப்படுத்துறதுக்கு மனித நேயத்தை வளர்க்குது பார்த்தீங்களா? அதை நம்மளும் நம்மளாலான உதவிகளை ஒரு மனித நேயத்தோட செய்யலாம். ஒரு சின்ன ஆரம்பம் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். எல்லா இடத்துலையும் சின்ன சின்ன ஆரம்பம்தான் பெரிய வளர்ச்சியை கொடுத்து ஒரு சங்கிலி தொடராட்டம் வளரும். நம்மளும் கொஞ்சம் நம்மளாலான மனித நேயத்தை வளர்க்கலாமே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா மனித நேயத்தை வளர்க்குறதுக்கு உங்களாலான சிறு முயற்சியை செய்யுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.